அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு மனம். பதவி, பொருள், பந்தம், பணம் இவையெல்லாம் என்றாவது ஒரு நாள் நாம் இழக்கக்கூடியதுதான் என்று ஒருவர் மனம் தெளிந்துவிட்டால் அவர் எத்தகைய இழப்பையும் தாங்கிக் கொள்ளும் தகுதியுடையவராய் ஆகின்றார். இந்த உலகத்திற்கு நீங்கள் கெட்டவனா தெரிந்தால் உங்களை ஒரு கூட்டம் நல்லவர் என்று சொல்லும். நீங்கள் நல்லவராய் தெரிந்தால் ஒரு கூட்டம் உங்களை கெட்டவர் என்று சொல்லும். இந்த உலகத்திற்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல, உங்களுக்குள் நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஏனென்றால் உலகம் பொய்யாகலாம், ஆனால் உங்கள் மனது பொய்யாகாது. மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனதில் பட்டதையெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.